Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது குண்டு மல்லிங்க. குண்டு மல்லி செடி இது நான் என்கிட்ட வந்து எப்படியும் ஒரு 7லேருந்து 8 வருஷத்து செடி இருக்குங்க. இந்த செடி வந்து ஈஸியாக நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வளர்க்கலாம். நிறைய பூ பூக்கும், வாசனை பயங்கரமாக இருக்குங்க. அதிகமாக தரக்கூடிய கொடிகளில் குண்டு மல்லி, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் மல்லி, அப்புறம் அதுக்கப்புறம் தான் எல்லா ஃபஸ்ட்டு இதுதான் வரும். குண்டு மல்லி தான் நல்லா வாசனை வரும். பெருசு பெருசாக பூக்குங்க. ஒரு ஒரு பூக்களும் நல்லா பெருசு, மொட்டும் பெருசாக இருக்கும். விரிஞ்சாவும் ஒரு பட்டன் ரோஸ் அளவு இருக்குங்க. ஒரு ரோஜா பூ விரிஞ்சால் எப்படி இருக்கும் அந்த அளவு இருக்கும். இது பார்க்கறது தான் அவ்வளோ குண்டாக இருக்குது. ஆனால் விரிஞ்சிதுன்னா ஒரு 4-5 லேயர் விரியும், நல்லா வாசனை தரும். அது இல்லாமல் இது ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. இது நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வெயில், நம்ம எப்பவுமே எல்லா மல்லியும் வெயில் நல்லா தாங்கி வளரும். இதெல்லாம் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக இருக்குது என்கிட்ட இந்த செடி. இதெல்லாம் நம்மளுக்கு அடுத்த 2-3 செடி உருவாக்கணும்னா அழகாக நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவே இதெல்லாம் உருவாக்கிக்கலாம். ஒரு மழை காலத்தில் நல்லா கட் பண்ணி வச்சோம்னாவோ, இல்லைன்னா நம்ம ஜனவரியில் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி ட்ரிம் பண்ணுவோம் பார்த்திங்களா, அப்போ எடுத்து சொருவி வச்சோம்னாவோ நம்ம அடுத்தடுத்த செடிகளை உருவாக்கலாம். ஈஸியாக வளரும். எப்பவுமே மல்லி செடிகள்லாம் நம்ம வந்து இலைகள் உருவி விட்டால் மட்டும்தான் சூப்பராக வரும். ஆனால் திரும்பவும் நல்லா துளுத்து இலைகள் வச்சு தாங்க நம்ம பூ பூக்கும். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறாங்க பாருங்கள். இது செகண்ட் டைம் நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டது இல்லாமல் செகண்டு ஃபுல்லாக இலையெல்லாம் உருவி விட்டு வச்சுருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா இதில் ஃப்ரிட்ஜு டப்பாவில் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு வந்து எல்லாம் இந்த வேஸ்ட்டு கடையில் ஃப்ரிட்ஜு தூக்கி போடுற ஃப்ரிட்ஜை வந்து கேட்டு வாங்கினோம். இது விலையெல்லாம் கம்மி தாங்க. ஃப்ரிட்ஜு டப்பாலாம் 50 ரூபா கொடுத்தா 20 ரூபா கொடுத்தாவே கொடுத்துருவாரு. இதெல்லாம் நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜு டப்பாலாம் நம்ம ஒரு இடத்துல அசைக்காமல் ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா நம்ம 10 வருஷம் கூட நம்ம கூட நல்லாயிருக்குங்க, நல்லாவே வரும். அதனால் ஹீட்டையும் நல்லா தாங்கி வளரும். அதனால் இதில் மரங்கள் செடிகள் வச்சோம்னா எல்லாமே ஹெல்த்தியாக வளரும், சூப்பராக வருங்க. ஏன்னா மண் நிறைய பிடிக்கும் போது செடிகள் நம்மளுக்கு ஹெல்த்தியாக வரும், நிறையவே பூக்குங்க. அது மாதிரி இந்த மல்லிகைலாம் நம்மளுக்கு வந்து பூத்து முடிஞ்ச உடனே அந்த காம்புலேருந்து இலைகள் வரைக்கும் ஒரு 2-2 இன்ச்சு கட் பண்ணி விட்டோம்னா இலைகள் எல்லாம் திரும்ப உருவி விட்டோம்னாக்கமா அடுத்த தடவை நம்மளுக்கு எல்லா சீசனுக்கும் பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். இந்த மாதிரி குண்டு மல்லி வாங்கி வைங்க. குண்டு மல்லி வந்து இதை மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க, குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இது 2 வகையும் சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, நல்லாவே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு தலையில் ஒரு 10லேருந்து 20 பூ வச்சோம்னா தலை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ வெயிட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். 20 பூ வச்சாவே தலை நிறைஞ்ச மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி மல்லிகை வாங்கி வைங்க. அது இல்லாமல் மெயின்டெனன்ஸ் தாங்க மெயினாக. நம்ம வார வாரம் எதனா ஒரு ஸ்ப்ரேவோ அடி உரம் எதனா கொடுத்துட்டே இருக்கணும் மாற்றி மாற்றி. நீங்கள் கடலை புண்ணாக்கு கூட கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து ஊற வச்சு அது ஒரு 3 நாள் புளிக்க வச்சு அதை வந்து நல்லா லிக்விட் பண்ணி செடிகளுக்கு அடி உரமாக கொடுத்தீங்கன்னா சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட்டு இதே மாதிரி பார்க்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மேலேயும் ஸ்ப்ரே கொடுங்க. பஞ்சகாவியம், இந்த வாழைப்பழ கரைசல், இந்த பொட்டாசியம் நிறைய இருக்கும்போது நிறைய பூக்கள் வைக்கும். எல்லோரும் இதே மாதிரி ட்ரை பண்ண பாருங்கள். இந்த மாதிரி பூக்களும் நீங்களும் அறுவடை எடுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.